கல்லாட தேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்பதேவர் திருமறம். 11ஆம் திருமுறையில் நக்கீரதேவர் அருளிய திருக்கண்ணப்பதேவர் திருமறத்தை அடுத்து அப்பெயருடைய பிறிதொரு பிரபந்தத்தை அருளிச் செய்தவர் கல்லாடதேவர் ஆவார். இவரும் நக்கீரதேவர் போல பிற்காலத்து சங்கப் புலவர் பெயர் தாங்கிய பெரும்புலவர் எனக் கொள்ளலாம். இவர் நக்கீரதேவர் காலத்திலோ அவருக்கு பிற்பட்ட காலத்திலோ வாழ்ந்தவர் எனலாம். எனவே இவர் காலத்தையும் கிபி 9ஆம் நூற்றாண்டாகலாம் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். கடைச்சங்க புலவருள் ஒருவராகிய கல்லாடர் பாண்டியன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியனை பாடியவர். புறையாற்றூர் கிழான், அம்பர் கிழான், அருவந்தை என்னும் மன்னர்களால் ஆதரிக்கப் பெற்றவர். இவர் பாடியனவாக சங்க நூல்களில் 11 பாடல்கள் உள்ளன. இவர் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்டதாகும். 11ஆம் திருமுறை ஆசிரியராகிய கல்லாடதேவரும் கல்லாடம் என்னும் அகப்பொருட்கோவையை பாடிய கல்லாடரும் தொல்காப்பியச் சொல்லதிகாரத்துக்கு உரை வரைந்த கல்லாடரும் சங்க புலவராகிய கல்லாடர் பெயர் தாங்கிய வேறு வேறு புலவர்களாவர். இந்நால்வருள் 11ஆம் திருமுறை கல்லாடரும் கல்லாடம் பாடிய கல்லாடரும் ஒருவராகலாம் என கருதுவோரும் உளர். கல்லாடம் தெய்வ நலம் சான்ற நூலாயினும் 11ஆம் திருமுறையில் தொகுக்கப் பெற்றிலது என்பதை காணுமிடத்து இந்நூலாசிரியர் காலத்தால் இன்னும் பிற்பட்டவர் ஆகலாம் என கருதுவோரும் உளர். கல்லாட தேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்பதேவர் திருமறம் முதல் 8 அடிகள். பரிவின் தன்மை உருக்கொண்டனையவன் போழ்வார் போர்த்த தாழகச் செருப்பினன் குருதி புலரா சுரிகை எஃகம் அரையிற்கட்டிய உடைத்தோர் கச்சையன் தோள் நெடும் பையிற் குறுமயிர் திணித்து வாரில் வீக்கிய வரிக்கை கட்டியன் உழுவை கூணுகிற் கேழல் வெண்மருப்பு மாறுபடத் தொடுத்த மாலை உத்தரியன். பொருள்: கண்ணப்பன் அன்பே உருக்கொண்டு வந்தவன் எனலாம். போழ்ந்த வாரினால் மூடப்பெற்ற கரிய செருப்பை உடையவன், இரத்தம் உலராத உடைவாளை உடையவன், அரையில் தோலால் செய்த கச்சையை உடையவன், தோலாலாகிய நீண்ட பையில் குறுமயிரை திணித்து வாரினால் இழுத்து கட்டிய கையை உடையவன், புலியினது வளைந்த நகத்தையும் பன்றியின் வெண்மையான கொம்பையும் மாறி மாறி கட்டிய மாலையை தரித்தவன் என்கின்றார்.